வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு மனைவி வந்த நேரம். அதாவது பெற்றோர்களால் செய்து வைக்கப்பட்ட திருமணமாகட்டும் அல்லது காதல் திருமணமாகட்டும், திருமணத்திற்கு பிறகு திருமணத்திற்கு முன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலரோட வாழ்க்கையில் ஒரு முக்கிய திருப்பு முனையாக அந்த திருமணம் இருக்குங்க. அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த ஒருத்தர் மனைவி வந்த பிறகு ரொம்ப லக்ஸூரியஸான ஒரு லைஃபுக்கு போகிறது, ஒரு பல மடங்கு பொருளாதார ரீதியாக பெரிய வளர்ச்சி அவர் அடையிறது, பெயர் புகழ் எல்லாமே அவருக்கு அமையிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். அதுவே ஒரு சிலரோட வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா மனைவி வந்த பிறகு அந்த வாழ்க்கை எப்படி ஆகிடும்னா, அதாவது பொருளாதார பின்னடைவு, மேலும் வந்து அந்த கணவர் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி உடல்நலக்குறைவு, திடீர் திடீர்னு அவருக்கு கண்டம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது அடிபடுறது, இந்த மாதிரி உடம்புல இப்போ சம்டைம்ஸ் இப்போ ஹார்ட் அட்டாக் அப்படின்னா அதுக்காக ஹாஸ்பிட்டல் போகிறோம். திடீர்னு யாருமே எதிர்பார்க்காம ஒரு சிறு வயதிலேயே இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் வந்து நடக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து இப்போ வீட்டில் வந்து பிரச்சனை வருது அப்படின்னா தற்கொலை முயற்சி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போகிறது, இதெல்லாம் செய்கிறார். அப்போ இந்த நாம் இன்றைக்கி பேசுகிற டாபிக் வந்து நல்லா இருக்கிறத பற்றி நான் பேச வரல, நல்லா இல்லாத ஒரு சுச்சுவேஷன். அதாவது ஏன் வந்து திருமணத்திற்கு பிறகு இந்த ஆயுள் கண்டம், உடல்நலக்குறைவு, தற்கொலை முயற்சி, தற்கொலையே பண்ணிக்கிறது, இதெல்லாம் போகிறது, பொருளாதார இழப்பு. அப்புறம் என்ன சொல்லிடுவாங்க, இந்த பொண்ணு வந்த நேரம் சரியில்லைப்பா, அதனால தான் அந்த பையனுக்கு இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கிறது வந்துடுது. அப்போது இது ஏன் வருது? ஜாதக ரீதியாக நம்ம அதில் என்ன காரணத்தை பார்க்க தவறணும், என்ன காரணத்தை நம்ம அங்கே பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது கணவனுடைய ஜாதகத்தில் 8 மற்றும் 11ஆம் இடத்து அதிபதிகள் தங்களுக்குள் பரிவர்த்தனை பெற்று கேது அவர்களோடு தொடர்பில் இருந்து பெண்ணோட ஜாதகம், அதாவது மனைவியினுடைய ஜாதகம், மனைவியினுடைய ஜாதகத்தில் உள்ள லக்னாதிபதி இந்த 8 11ஆம் இடம் பரிவர்த்தனை பெற்று கேது தொடர்பில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பை பார்வை செய்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக அந்த கணவர் வந்து இல்லற வாழ்க்கையை வந்து விட்டு விலகுவார். ஒன்றா வீட்டை விட்டு போயிடுவார், இல்லைன்னா வந்து தற்கொலை பண்ணிப்பார், இல்லைன்னா வந்து இந்த மாதிரி திடீர் ஆயுள் கண்டம், விபத்து, திடீர் உடல்நலக்குறைவு, நல்லா இருக்கிற ஒரு வாலிபத்தில் இருக்கக்கூடிய பையனுக்கு வந்து கை கால் வராமல் போயிடுச்சு, படுத்துட்டாரு படுக்கையோடு, அந்த மாதிரி. அதாவது இந்த பொண்ணு வந்த டைம் சரியில்லை, இப்படிலாம் எங்களுக்கு வந்து இவ்வளோ ஒரு பொருளாதார வீழ்ச்சி, நிறைய சொத்துகள் இழப்பு, இதெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணுங்க. இப்படி வந்து ஒரு பொருத்தம் பார்க்கும் பொழுது 10 பொருத்தத்தை விட கட்ட பொருத்தத்தில் இந்த அமைப்பு இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகத்தை தவிர்ப்பது என்பது உத்தமம். இல்லைன்னா எவ்வளவு தான் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி திருமணம் நடந்தாலும் ஒரு சிலரோட வாழ்க்கையெல்லாம் ஒரு மாதத்துலையும் 3 மாதத்துலையும் 6 மாதத்துலையும் 2 வருஷத்துலையும் 5 வருஷத்துலையும் முடிஞ்சிருது இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு கட்ட பொருத்தத்தில் வந்தது அப்படின்னா அந்த 2 ஜாதக இணைவை தவிர்த்து விடுவது கண்டிப்பாக இருவேறுபட்ட நபர்களோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றுறதுக்கு உதவும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.